கொலாகர பேசட்டும், கொலாகர பேசுற, நீ பேசாத. கொலாகர பேச, நீ பேசாத, நீ பேசாத. நவரு, நீ கட்டு, நான் கட்டு, அப்புறம் பேசு. நீ கட்டு, நீ கட்டா, நீ பேசாத, நீ கட்டாத பேச. கொலா கட்டும் பேசட்டும், கொலாகரம் பேசட்டும், கொலாகரம் பேச, நீ பேசாதன்ற. என்ன நீ ஏன் ஏன்னுக்கிற? என்ன ஞாமா? எத்தனை பில் எத்தனை போய்? பில் எத்தனை? பில் எத்தனை போய்? பில் எத்தனை போய்? பில் எத்தனை போய்?
யாரு?
ஆ.
போய் கொலாகாரன் கேளு, போய் கொலாகாரன் கேளு.
சும்மா பில்லு கடை நீ பேசாதன்ற.
டேய், மூணு போடா, டேய்.
ஏய், மானா.
மரியாதை.
அப்புறம் மாதிரி நான் மரியாதை கத்து விடுவோம். அப்புறம் யாரை டேன்ற நீ?
ஆமா.
யாரை டேன்ற?
உன்னை ஆமா.
வீடு வேலைக்காரனா? வீடு வேலைக்காரனா நானு? உனக்கு மரியாதை கொடுக்கறதா மரியாதை, உனக்கு மரியாதை கொடுக்கறதா மரியாதை.
உனக்கு
நான் தலைவர் தான். ஆமா, நான் மரியாதை.
நான் ஏத்துக்கல உன்னை தலைவரா.
நீ ஏத்துக்கிற மரியாதை போ.
இந்த போடா பாடிசு.
பாடிசு மரியாதை கத்து விடுவோம். அப்புறம் மாட்டுக்கு. யாரு பாடிசு கேட்டுக்கிற? யாரு பாடிசு கேட்டுக்கிற? நீ தான் பாடிசு பண்ண, நீ தான் பாடிசு பண்ணி கேட்டிருப்ப, நீ தான் பாடிசு பண்ணிருப்ப. ஆமா. யாரு நாங்க ஊரு எங்களுக்கு தெரியாதா?
ஊருக்கே தெரியும் நான் என்ன
எங்களுக்கு நாங்களே பாக்குற ஊருக்கு எதுவும் தெரியும், எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறேன். ஆமா, ஆமா, நீ ஊருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
நீ எந்த பவுசில வந்த பொண்ணு எனக்கு தெரியும்.
தெரியும்.
என்ன நீ உனக்கு தெரியாது.
அதெல்லாம் வேணாமா. ஊருக்கு தெரியும், ஊருக்கு தெரியும்.
இந்த பாடிசு பசிக்கிட்டு வரானுங்க.
தண்ணி வந்து, இங்க பாரும்மா. தண்ணி வந்து, தண்ணி எடுத்து வா. தண்ணி எடுத்து போ. ஏய், தண்ணி வந்து. தண்ணி வந்து. ஏய், தண்ணி வந்து. என்ன பேசுற?
அடிக்கிற மாதிரி போறியா?
பாக்கலாம், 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 பாக்கலாம். பாக்கலாம்.
தண்ணி வரல கேக்குறாங்க.
தண்ணி வந்து, தண்ணி வந்து பண்றேன்.
யார் ஆம்பளை காட்டல.
பெரிய ஆம்பளையா அவன்?
ஆம்பளை இல்ல, நான் எல்லாரும் ஆம்பளை தானே.
யார் பாத்துலான்றா?
ஆமா, எங்க தெரு நாங்க என்ன பிரச்சனை, நாங்க தான் பார்ப்போம். பாத்துலன்னா பாத்துலாமா?
நான் சொன்னாமா?
யார்கிட்ட பேச சொல்லலாம்.
எவ்வளவு உனக்கு எவ்வளவு எதுவா இருந்தா மரியாதை.
ஒரே நிமிஷம்.
நீ போட்டு கொடுக்குறேன்.
மரியாதை கொடுக்குது, நீ தானே மரியாதை இல்ல போயிருக்கிற.
என் புள்ள இது வரையும் யாருக்கிட்ட அழகாக போனது கிடையாது.
என்னது?
அதான். இப்பதான் அதை வந்து
நான் இப்பதான் வந்து அப்புறம் வராதுண்ணா. உனக்கு வேணா பத்து வேணாம்.
மச்சான், மச்சான், இருடா, இருடா.
அண்ணா,
இருடா, இருடா, டேய், இருடா. நான் என்ன சொல்றேன்? நான் என்ன சொல்றேன்? இங்க பாருடா. ஏய், இங்க பாருடா. நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுக்கடா.
சொல்லு.
எல்லாருக்கும் என்ன தெரியுமா குறை? தண்ணி ஓடுமா? அது மட்டும் கேளு.
தண்ணி தான் ஓடணும்,
அந்த பொண்ணு கேட்காத.
ஏன் கேட்க கூடாதா?
உனக்கு என்ன, டேய், இங்க பாருடா, திருப்பி பாருடா. ஏய், நான் என்ன சொல்றேன் சொல்றா? உனக்கு என்ன சொல்றேன் தெரிஞ்சுக்கடா. தண்ணி வரலையா? கேளு, தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அவ்வளவுதான்.
என்னது?
தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், அவ்வளவுதான்.
அண்ணா, இது ஓவர் டேங்க் எப்படின்னா
என்ன சொல்றேன்? இருமா, இருமா.
நீ
இருமா,
திடீர்னு வந்து தண்ணி வந்தா என்ன
இருமா, இருமா.
ஓவர் பிளாக் ஆயிட்டு மட்டும் தான் தண்ணி வருது. ரெண்டு நாள் தண்ணி கேள்வி கேட்டா
இரு, இரு. இங்க பாரு, நீ 20 பேர் பேசுறீங்க.
அது இல்ல.
இங்க பாருமா, 20 பேர்
நீ வந்து திடீர்னு பாரு, ஓவர் டேங்க் எப்போ ஒரே நாள் தானே வந்து தண்ணி.
உங்களுக்கு தண்ணி டெய்லி வரது ஏற்பாடு பண்றேன்.
வேணாம், வேணாம். பைப் மாத்தலாம், இரு, கொஞ்ச நேரம். ஆமா, ஆமா.
அவ்வளவுதான். ஆமா.
அன்னைக்கு பைப் போட்டு, பைப் போட்டு. வேணாம், வேணாம், வேணாம். பைப் இல்ல, பைப் மாத்தி.